ஹேண்ட் புக் ஃபோர் கேண்டிடேட்ஸ் அதை பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரூல் என்ன சொல்லுதுன்னா ஒரு கேண்டிடேட் வந்து முறையாக அனுமதி பெற வேண்டும் அப்ளிகேஷன் டைமுக்கு கொடுக்கணும் லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் அப்ளிகேஷன் கொடுத்து அதுக்கு தனி பர்மிஷன் வாங்கணும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் டூ ஒரு பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டமோ லவுட் ஸ்பீக்கரோ நைட்டு பத்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பயன்படுத்தக்கூடாது செவன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ கடைசிக்கு இரண்டு நாட்கள் பயன்படுத்தக்கூடாது நாற்பத்தெட்டு மணி நேரம் பத்து மணிக்கு மேல ஒரு கேண்டிடேட் மக்களை சந்திக்க கூடாதுன்னு எங்கேயுமே கிடையாது எலெக்ஷன் கமிஷனுடைய கைட்லைனோ ஏன்னா இன்வேரியபிளி இத்தனை நாளாக நம்ம பிரச்சாரம் முடிகிறக்கே நைட்டு பன்னெண்டரை ஒரு மணி ஒன்றையெல்லாம் ஆயிருக்கு ஏன்னா நீங்கள் போட்டிருக்கக்கூடிய டைம் ஒரு ஒரு இடத்துல லேட் ஆகுது சரியான நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போக முடியலனா பத்து மணிக்கு மேலே மைக் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாரையும் சந்தித்து குலுக்கிட்டு ஒரு வணக்கம்னாச்சு சொல்லிட்டு வரீங்கன்னா மக்கள் அங்கேயே காத்திருக்கின்றார்கள் மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் இன்றைக்கி திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு கூட்டமே வரல யாருமே இல்லை நாலு பேர் இருக்காங்க அவங்களுக்கு கிளம்பிடுறாங்க அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியுங்க பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுக்கு பொதுமக்கள் வந்து ஆர்வமாக நிற்கிறாங்க அரசியல் மாற்றம் வேண்டும் என்று இருக்கின்றார்கள் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இருக்கிறோம் நினைக்கிறாங்க அப்போ கடைசி மூணு நாலு பாயிண்ட் எப்பவுமே டிலே ஆகுது இந்த இது புது பாயிண்ட் எங்கேயுமே போலிங்க நாங்கள் பத்து மணிக்கு அப்புறம் மக்களை சந்தித்து ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு அம்மா பத்து மணிக்குள்ள வர முடியல பேச முடியல பத்து மணிக்கு மேலே பேசக்கூடாது அதில் மன்னிச்சுக்குங்க அதை சொல்வதற்கு கூட ஏற்கனவே காவல் காவல்துறை அனுமதி கொடுத்த இடங்களுக்கு தான் இது போயிருந்தோம் அங்கே காவல்துறையும் இருந்தாங்க அதனால் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் போய் அந்த பகுதியில் ஆவாரம்பாளையம் உட்பட அந்த பகுதியில் போய் நீங்கள் கேட்டீங்கன்னா மக்களே சொல்வார்கள் நாங்கள் நான்கு மணி நேரமாக காத்திருந்தோம் ஒரு அரசியல் கட்சி ஒரு பத்து மணி ஆச்சு நாங்கள் மக்கள்கிட்ட பேச மாட்டோம் அப்படியே போக முடியாது பத்து மணியிலிருந்து காலை ஆறு மணி வரை லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை ஆனால் பத்து மணிக்கு மேலே மக்களை சந்திப்பதை யாரும் தடுக்க போகிறது கிடையாது ஏன்னா ஏற்கனவே இது செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல முறையாக அனுமதி பெற்ற ரூட் புதுசாக டிவியேட் ஆகலை டைவெர்ட் ஆகலை ஆனால் இதை வந்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் செகண்டு இந்தியா முழுவதுமே மோடி அவர்களும் நீங்கள் பார்த்துருக்குறீங்க பிரதமராக பத்து மணி ஆன பிறகு மேடைக்கு போய் சாஷ்டாங்கமாக மக்கள் முன்னாடி விழுந்து இந்த மாதிரி பத்து மணிக்குள்ளே வர முடியல என்னை மன்னிச்சுக்கங்கன்னு மோடி அவர்களே மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ட வரலாறையும் இந்த நாடு பார்த்துருக்கு ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் ஏன்னா நம்மை தாண்டி லேட் ஆகுது அண்ணா எங்கள் ஊர் கோயிலுக்கு வாங்க வீட்டுக்கு வந்து ஒரு டீ சாப்பிடுங்க குழந்தைக்கு பேர் வையுங்க இறங்கி வாங்க மாலை மரியாதை ஏற்றுக்குங்க ஆராத்தி எடுக்கிறோம் வந்து நெல்லுங்க ஸோ மக்களுடைய அன்புனால லேட் ஆகுவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது சகஜம்தான் ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அதாவது மக்களை பத்து மணிக்கு மேலே சந்திச்சு சரி காவல்துறை இருந்தாங்களே நான் மைக்கில் பேசின வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுகிறேன் எல்லா இடத்துலையும் காவல்துறை இருந்தாங்க

எப்போவுமே டிஎம்கேக்காரன் கையில் கட்ட போட்டுக்கிட்டு ரெண்டு இங்கை ஊற்றிக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் படுப்பது சகஜந்தான் இதை எழுபது ஆண்டு காலமாக பார்க்குறோம் அது புதுசு கிடையாது ஆனால் இன்னைக்கு பிஜி இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியை பார்த்து எந்த அளவுக்கு பயப்படுதுன்னா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் டெபாசிட் கிடைக்காது ஏன்னா மக்களுடைய கோபம் மக்களுடைய எழுச்சி பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் எல்லா பக்கம் தெரியும் சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் கை குழந்தையோடு வந்து ஒம்போதரை மணி பத்து மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று பார்த்துட்டு போகிறாங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கணும் இவ்வளவு பெரிய எழுச்சி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நடக்குது இன்னைக்கு ஆளுங்கட்சி அவங்க பவரெல்லாம் அவங்க பக்கம் காவல்துறை எல்லாம் அவங்க பக்கம் அத்தனை காவல்துறை இருக்குது யாராச்சும் வந்து பிஜேபிக்கார எங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்மளாம் காதில் என்ன பூ சுற்றிருக்குமா மேடம் தமிழ்நாடு முழுவதுமே வன்முறையும் அட்டகாசமும் செய்வதற்கு ஒரு கட்சி பிறந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதனால் இன்னைக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க கேமராமேன் இருந்தாங்க ஸ்டாட்டிக் இருந்தாங்க அவங்க யாருக்கிட்டையும் வீடியோ இல்லையா நேற்று இரவு என் பிஜேபிக்கும் போய் நாலு பேர்த்து அட்மிட் பண்ணிட்டு எங்களை அடித்தாங்க சொல்ல தெரியாதா அதனால நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் கை கலப்பங்க வந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தள்ளி இருக்காங்க இதுதான் ஆரம்பிச்சதே அவங்க தான் எங்க தொண்டர்கள் யாரையும் தாக்கவில்லை அதன் பிறகு திமுக தொண்டர்களே போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு இன்னைக்கு காலையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஏன் ஓ திமுக கோட்டை மக்களே வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சதெல்லாம் உடைத்து இன்னைக்கு சாதாரணமான மக்கள் ரோடுக்கு வந்து நின்று இந்த அரசியல் புரட்சியை நடத்த வேண்டும் என்று கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் ஸோ நான் கேட்குற ஒரு வீடியோ இல்லை பத்து மணிக்கு மேலே அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணார் அண்ணாமலை பிரச்சாரம் பண்ண வீடியோ 10 எலக்ஷன் Which election commission rule stops me? You please quote the order, madam. Is there any guideline, regulation, election commission which says a candidate after 10 p.m., if he goes late to a predetermined point, which is approved by the police, and which from morning till evening we go only in their predetermined route, because of delay from morning till evening, if he reaches a spot late, which election commission manual or handbook prescribes? At 10 o'clock, the candidate has to abruptly leave the vehicle and go to his home. It doesn't prescribe. I am well within the rules and regulations prescribed by the election commission. Because in a predetermined route, you are going and saying sorry to the people. Sorry, I can't come before 10 o'clock. You are, you are giving your apology to them. You are coming back. Now, my question to the police and others is they have to show a video where I have sought sought vote for myself or for the Lotus. That will be a violation. That they have to show. From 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 your point of view, it is not a violation. Why it is violation? If somebody calls a violation, they don't even know the law. They are unfit to be doing the election duty. Then how the case had been registered by the police in What case registering is a big thing? Case India FIR registration is a big thing. You want, we can register thousand FIR today. Thousand FIR, you go to a police station, you can register against they anybody. Also saying that you know, continuously have been violating law, and the police are not taking action, so they don't mind taking action of the returning officer what continuously madam you are a reputed journalist you have to speak with facts you cannot speak like a dmk spokesperson you tell me what continuous allegation what violation you tell me violation number one what is that violation where did we violate what time we violated please tell me madam when somebody is asking you this it is your right as a journalist to question back right anomaly cannot have a different justice in coimbatore dmk cannot have madam Preeti has to ask me sir this is all allegation number one happened on this date so you cannot say in the air saying oh continuously anomaly is violating so they are acting

எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எங்கூட கூட்டமா வந்தாங்களா அந்த பாயிண்ட்ல இருக்கிற கூட்டம் தன்னெழுச்சியாக மாற்றத்திற்காக மக்கள் வந்து நிக்கிறாங்க இது முதல்லயே அப்ரூவ் பண்ண முதல்ல காவல்துறை பர்மிஷன் நாங்க அங்க போயிருக்கோம் ஜாம் ஒரு ஒரு இடத்துலயும் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது அஞ்சு நிமிஷம் ஆகுது மக்களை சந்திக்கிறோம் கொடுக்கப்பட்ட ரூட்டுக்கு பத்து மணிக்கு போனோடனே மைக் ஆஃப் பண்ணிடுறோம் ஏற்கனவே இருக்கிற மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம் சாரிங்க பத்து மணிக்கு வர முடியல

I am well within my right to switch off my microphone at 10, well within my right to complete the Yatra route for the day, which is pre-approved by the police, and meet the public who has already gathered there, waiting for me. Okay, I'll go for the second, second thing now. Let us imagine I'm not going there. At 10 o'clock I say bye-bye, time is up, I'm going back home. What is the guarantee people will not create a law and order there? Of course they'll create. They're waiting for four hours. They will say the candidate doesn't even have the basic decency to come and meet me. In a democracy, this has to happen. For example, DMK, nobody comes to their pracharam. I am responsible for it. Nobody comes. They take 10 pride crowd. They make 10 pride crowd to stay there. They candidate gives on speech. He moves to the next point. If that is their political model, how am I responsible for their model? I am responsible for our model only. I am responsible model only. the video viral, கிளம்பி வருவீங்க ஒரு ஒருத்தான் கூட்டிட்டு வருவாங்க எங்கால கை கட்டி உங்க வந்து பாத்துட்டு அதான் ஆசை உங்களுக்கு அப்படியே காது நல்லா இருப்பா கேளுப்பான் வாக்குவாதம் வரத்தான் செய்யும் வாக்குவாதம் வரத்தான் செய்யும் நீங்க ஒரு கருத்து வச்சா அடுத்து இன்னொருத்தர் இன்னொரு கருத்து வைப்பாங்க கருத்தா கருத்து கருத்து பரிமாற்றம் என்பது ஜனநாயகத்துல எப்பொழுதும் இருக்கிறதா நீ என்ன வேணாலும் பேசுவதையே கேட்டுட்டு போணுமா இன்னைக்கு தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர் நீ கவுண்டிங் ஆரம்பிச்சு மூணு நாலு ரவுண்ட்லயே தெரிஞ்சு உங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு மக்களுடைய கோபத்துல ஆளாயிருக்காங்க இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க இது குத்துறா இவன் குடைறான் எங்களுக்கு கூட்டம் வரல அவங்களுக்கு கூட்டம் வருது இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியல டெக்னிக்கல் கேள்வி கேட்டீங்க நான் எலெக்ஷன் கமிஷன் ஹேண்ட் புக் கூட பதில் சொல்றேன் பத்து மணிக்கு மேல வேட்பாளர் வீதியில் இருக்கக்கூடாதுன்னு எந்த எலெக்ஷன் கமிஷன் கைட்லைன் சொல்லிருக்கேன் பத்து மணிக்கு மேல ஒளிபரப்பு ஒளிபரப்பு இல்லாம ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய ரூட்ல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போலாம் இது நான் மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் எந்த கேண்டிடேட்டும் பத்து மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்க முடியாது எல்லா கேண்டிடேட்டையும் போய் ஃபாலோ பண்ணுங்க ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் பத்து மணிக்கு அப்புறம் இருக்கும் அங்கே போய் பார்ப்போம் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு போனோம் ஏன்னா ஏற்கனவே அது ப்ரீடி அப்ரூவ்ட் ரூட் புதுசா ஒரு இடத்துக்கு போகக்கூடாது புதுசா நாங்களா வண்டியை திருப்பி இடத்துக்கு போகக்கூடாது காவல்துறை அனுமதி கொடுத்து சட்டத்தால் அனுமதி கொடுக்கப்பட்டு ரைட்டிங்ல இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க மக்களை சந்தித்து விட்டு வருவது எந்த விதத்திலும் தவறு கிடையாது அங்கேயும் நான் பிரச்சாரம் பண்ணலீங்க பத்து மணிக்கு மேல எங்கேயும் பிரச்சாரம் பண்ணல மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு மட்டும்தான் வந்து நான் பிரச்சாரம் பண்ற வீடியோ நீங்க காட்டுங்க அண்ணா அண்ணாமலை கோட்டு போடுங்க தாமரை கோட்டு போடுங்க அம்மா எங்கேயும் கேட்கலையே சாரிங்கம்மா லேட் ஆயிடுச்சு குழந்தைகளோடு இருக்கீங்க காலையில காலையிலேருந்து டிலே ஆயிடுச்சு பகலில் வந்து நான் பிரச்சாரம் பண்றேங்கம்மா தப்பா நினச்சிக்காதீங்க பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாது இந்த வார்த்தையை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன் அங்கிருந்த காவல்துறை ஸ்டாட்டிக் டீம்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் எலெக்ஷன் கமிஷன் அப்சர்வர் ரெக்கார்ட் பண்ணாங்க அவங்க எல்லாரும் நின்னாங்க அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க தோல்வி பயத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் இன்னைக்கே ஒத்துக்கிட்டாங்க ஏப்ரல் பத்தொம்போது வரை அவர்கள் காத்திருக்க தயாராக இல்லை

என்ன கேள்வி கேட்கறீங்க ஒரு மனசாட்சியோட கேட்கறீங்களா நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்கறீங்களா வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன் தப்பா போயிடும் அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும் தப்பா போயிடும் வாய் இருக்குன்னு நீங்க இதே இதே கேள்வி எல்லா வேட்பாளர்கிட்ட கேட்பீங்களா புதுசா மேனிபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுது இன்னைக்கு பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல செய்யல இல்ல புல்லட் ட்ரெயின் விடுவோம் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல செய்யல இன்னைக்கு என்ன சிந்தனை இருக்கு இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை மக்கள் கோரிக்கை என்ன இருக்கு தீர்க்கப்படாத பிரச்சனைக்காக வாய் அப்ப எல்லா கமிஷியோ எல்லா கட்சியும் மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுவாங்க எல்லாத்தையும் கேட்கலாமே. ஏன் நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இதை பத்தி யோசிச்சு அப்பயே புல்லட் ட்ரெயின் விடல. கேக்குற கேள்வி ஒரு நாய் இருக்கணும். ஸ்மார்ட் நீங்க எழுப்புறப்ப எழுப்புவோம் அண்ணா. நான் பேசி இருக்கங்க ஸ்மார்ட் சிட்டில உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வேணான கேள்வி கேக்குறீங்களா? எத்தனை முறை நான் ஸ்மார்ட் சிட்டி பத்தி உங்ககிட்ட நூற்று கணக்கான முறை பேசிட்டே இருக்கேன். சட்டபேரவையில பேசி இருக்கேன். ஊழல் அது தலைவர் நடவடிக்கை ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு பத்திரிகை நண்பர்கள் நீங்க அறம் இருக்கான்னு பாத்துக்கலாம் அறம் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் நீங்க அறம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க அறம் இருக்கான் நீங்க அறம் இருக்கான்னு பாருங்க அண்ணாமலைக்கு ஒரு நாயும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நாய் இருக்க கூடாதுன்னு ஒரே நாய்தான் தான் இருக்கணும் கேள்வி கொஞ்சம் அறத்தோட கேள்வி அறத்தோட கேள்வி இல்லனே ரெண்டு ரூபா குறைக்கலனே பெட்ரோல் டீசல் வந்து பத்து ரூபா ஏழு ரூபா தீபாவளி அணி குறைச்ச போன வருஷம் அதை பாக்கலையா சரி நீங்க நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்கல்ல அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்களா அது வரைக்கும் இல்ல இது வரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கிறேன்னு திமுக சொன்னாங்க கேட்டீங்களா அது வரைக்கும் நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இது ஜேர்னலிஸ்ட் நேற்று நம்ம சண்டை போட்டுருக்கோம் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டையோ ஒரு திமுக அண்ணா நியாயமா இருங்கண்ணே சாப்பிடற சாப்பாடு உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கும் நியாயமா கேளு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க நாங்க சிலிண்டருக்கு ரூபாய் குறைப்படுது முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா என்ன வெக்கமா இல்லையா நூறு ரூபா குறைக்கா உங்களுக்கு சொல்ல சாலை நான் சொல்றேன் நூறுரூவா குறைக்கா மந்தீங்கன்னு கேக்கலையா நீ கேட்டிங்களா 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 ஒரு நிமிஷம் நீ கேட்டிங்களா கேட்டிங்களா நீங்க கேட்டிங்களா சொல்லுங்க என்ன சொல்லுங்க கேட்டிங்களா ஒரு நிமிஷம் நாங்க ரெண்டு ரூபா மூனு ரூபான்னு சொல்லாதீங்க பெட்ரோல் டீசல் விலைய ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கான்னு நீங்க பாருங்க ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கான்னு நீங்க பாருங்க ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறச்சிருக்கீன்னு பாருங்க

அதன் பிறகு மூன்று ரூபா குறைச்சாங்க அதன் பிறகு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க அது கேட்ட நல்ல ஜர்னலிஸ்ட் இவரங்க கேள்வி எப்படி கேட்கறாரு அண்ணா எலெக்ஷன் மாதிரி ரெண்டு ரூபா குறைச்சிருச்சு எலெக்ஷன் மாதிரி இறங்கு ரெண்டு ரூபா குறைச்சா ரெண்டு வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கும் கேள்வியில ஆரம்பம் இருக்கணும் கேள்வியில உண்மை இருக்கணும் கேள்வியில ஒரு நாயம் இருக்கணும் ஆமாண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே மக்கள் முடிவு பண்ணிட்டே நீங்க நடந்துக்கிற விதத்த மக்கள் முடிவு பண்ணட்டும் நான் அனஸ்டா சொல்றேன் பத்திரிகையாளர்னா ரெண்டு கொம்பு கிடையாதுண்ண அதே மாதிரி அரசியல்வாதினால ரெண்டு கொம்பு இல்ல ஒரு நிமிஷம் மக்கள் தான் பாக்குறாங்க சார் மக்கள் தான் பாக்குறாங்க நீங்க நியாயமா இருந்தா இந்த நாடு எப்ப முன்னேறி இருக்குமே மக்கள் தான பாத்துட்டு உங்களையும் மக்கள் பாக்குறாங்க என்னையும் மக்கள் பாக்குறாங்க பத்திரிகையில அறம் இருக்கான்னு மக்கள்கிட்ட நான் கேக்குறேன் பத்திரிகையில அறம் இருக்கான்னு நான் கேக்குறேன் பத்திரிகையில அறம் இருக்கான்னு கேக்குறேன் சார் ஒரு கம்ப்யூட்டர் இருக்கு கூகுள் இருக்கு மத்திய அரசு எத்தனை முறை பெட்ரோல் குடிச்சவங்க தெரியாது உங்களுக்கு தெரியாம சின்ன பாப்பாவா நீங்க சின்ன பாப்பாவா ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா பெட்ரோல் டீசல் விலை மத்திய அரசு குறைக்கவே இல்ல குறைக்கவே இல்ல தீபாவளிக்கு பத்து ரூபாய் 7 ரூபாய் குறைக்கல பெட்ரோல் டீசல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் டீசல்ல பத்து ரூபாய் 7 ரூபாய் குறைக்கல உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா ஆர் யூ தட் கான்ஃபிடென்ட் இல்ல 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 நான் ஐ வான்ட் ஐ வான்ட் டெஸ்ட் யூ ஆர் யூ தட் கான்ஃபிடென்ட் போன தீபாவளி பத்து ரூபாய் 7 ரூபாய் நான் குறைக்கல எனக்கு ஞாபகம் இல்ல ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க தெரியாத கேள்வி கேட்காதீங்க தெரியாத கேள்வி கேட்காதே. ஞாபகம் எல்லாம் தெரியாதுன்னே விட்டுரு. மத்திய அரசரோட மத்திய பாரேஜ ஜாதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்காக கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய இங்கிருந்து மத்திய பாரேஜ ஜாதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெற வேண்டும் என்று ழைத்து அதை அனுப்பிச்சிருக்கோம் அதனால கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம்னா வந்த உடனே வேகமா சொல்றோம். சிஏஜி தானே சிஏஜி கரெக்ட்டா வேலைய செஞ்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய யார ஃபைனான்ஸ் செகரட்டரி கோவம் அவர் குறிப்பிட்டிருக்க எந்த விதத்தில் இன்ஃபிளேட்டட் எக்ஸ்பெண்டிச்சர் நடந்திருக்கு அதை மாநில அரசு ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை சிஏஜிங்கிறது இண்டிபெண்டன் பாடி அவங்க இண்டிபெண்டா தணிக்கை நடத்தி வேஸ்ட் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனால் இவங்க இதே சிஏஜி மத்திய அரசை பத்தி சொன்னா தூக்கிட்டு வந்து உட்காந்துருவாங்க இதே சிஏஜி மத்திய அரசை பத்தி எங்கேயாச்சும் சொன்னாங்கன்னா அது வேத வாக்கு புத்தர் சொல்லிட்டாங்கன்னு ஸ்டாலின் அப்படியே சுத்துவார் எல்லா பக்கமும் ஆனா இதே சிஏஜி தமிழக அரசனுடைய மோசமான செயல்பாடுகளை பத்தியோ ஒரு வேஸ்ட்ஃபுல் ஃபுல் எக்ஸ்பென்டேஜர் பத்தி சிஹ்ஜி சொல்லும் பொழுது எதற்கு எதற்கு தமிழக அரசு சிஏஜி அதிகார மாத்துறாங்க அதே கேள்வி நான் வைக்கிறேன் உங்களுக்கு ஏன் ஃபேஸ் பண்றது தைரியம் இல்லையா இல்ல ஒருவேளை சி அதிகாரி தணிக்கைக்கு நீங்க உங்களுக்கு இஷ்டம் இல்லன்னா நீங்க எக்ஸ்பிலனேஷன் கொடுங்க நீங்க சிஜி சிஹ்ஜி உடைய தணிக்கைக்கு எந்த விதத்துல மாறுபாடு நீங்க எக்ஸ்பாலேஷன் கொடுங்க பல இடங்களில போஸ்ட் ஓட்டிருக்காங்க அதாவது ஜிபே பேர்ல வந்து பிரதமர் மோடியுடைய பலதோட பாஜக செய்த ஊழல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கேன் பண்ண வீடியோ வர மாதிரி போஸ்ட் ஓட்டிருக்காங்க

அது உங்களுக்கு வெட்டறானே நீங்க போய் டெலிகாஸ்ட் பண்ணுங்க டிங் ஆப்ரேஷன் பண்ணுங்க எண்பது ரூபாய்க்கு டிவி சேனல் நடத்துறீங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கேமரா வச்சிருக்கீங்க வேலையை நீங்க செய்ங்களே நீங்க டிவியில போடுங்க மக்கள் பார்க்கட்டும் அதுக்கு அண்ணாமலை எல்லாத்துக்கு ஸ்போக்ஸ்பர்சனா பேசுறோம் ஓண்ட் ஓண்ட் இஸ் எலெக்ட்ரல் பவுண்ட் வில் பீ எலெக்ஷன் இஸ்யூ ஃபார் ஒய் இஸ் குட் ஒன்லி वी आर வெரி ட்ரான்ஸ்பரண்ட் வாட் இஸ் ரங்க் இன் இட் வாட் இஸ் ரங்க் இன் இட் விட்செவர் பார்ட்டி வில்ஃபுல்லி திโดனேட்டட் இட் இஸ் ஆல் இன் தி பப்ளிக் ஐஸ் நவ் So, what is that to hide? Why will it be a setback? BJP have taken almost 60% of electoral bonds. If they like BJP, they are giving to BJP. Right. If there is a TV channel which is number one TRP, can I go and shoot down that journalist? You are from ANI. Your rival is PTI. There are this many channels. One channel is number one. Can I go and kill them? Which channel people like people watch? Which party people like people donate? So, can I go and put the gun to the editor's head and say, You are number one, I am going to kill you?

இல்ல அவங்க போட்டி போடுறாங்களா நாங்க போட்டி போடணும் நாங்க எப்படி வாக்கு கேட்கிறோமோ அந்த மாதிரி நாங்க கேட்கிறோம்